ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70 mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகை த்ரிஷாவுக்கு பாலிவுட்டில் நுழையறதுக்கான ஒரு சான்ஸ் வந்து இப்போ கிடச்சிருக்கு 41 வயசில். ஸோ அதுவும் இந்த ஹீரோ கூட வந்து ஜோடி போட போகிறாரு. என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலில் வீடியோக்குள்ள போய் பார்க்க போகிறோம். ஸோ லேடி சூப்பர் ஸ்டார் இடத்த வந்து இப்போ பிடிச்சிருக்கக்கூடிய நடிகை த்ரிஷா தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸை வந்து ரொம்ப சிறப்பாகவே வந்து விளையாடிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ தற்போது பாலிவுட் வர அவருடைய வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்குது. ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து பொன்னியின் செல்வன் படத்தில் 1 and 2 ரெண்டுத்துலையுமே வந்து குந்தவையாக வந்து ஒரு ராணி மாதிரி ரசிகர்கள் மத்தியில் உட்காந்துட்டாருன்னு தான் சொல்லணும். அந்த ரஜினி, கமல், விஜய், அஜித் அப்படின்னு சொல்லி முன்னணி நடிகர்களோட வந்து தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் ஜோடி போட்டு நடிச்சிருக்காரு. ஸோ இதனை அடுத்து மறுபடியும் வந்து தமிழில் நம்பர் 1 இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு அப்புறம் நம்பர் 1 அப்படின்ற ஒரு இடத்த வந்து நடிகை த்ரிஷா வந்து பிடிச்சிருக்காரு. ஸோ அண்மையில் வந்து விஜய் கூட நடித்த அந்த லியோ படத்துலையும் அந்த படம் வந்து பயங்கர ஹிட் ஆச்சு, எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த படத்தில் லிப்லாக் காட்சி 40 வயசுக்கு மேலே வந்து லிப்லாக் காட்சியில் நடித்து அசத்தியிருக்காரு. அதுவும் வந்து பச்சக்கன் வந்து நல்லா தெளிவாகவே அடிக்கக்கூடிய அந்த லிப்லாக் காட்சி வந்து இருக்கும். ஸோ இது வந்து பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்து அந்த காட்சி பற்றி எழுந்துச்சு. இந்த வயசுல தேவையா, அப்புறம் வந்து விஜய்க்கு இந்த வயசுல தேவையா அப்படின்ற மாதிரியான ஒரு இதுவும் வந்து இருந்துச்சு, டாக்கும் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த நிலையில கமல்ஹாசன் நடிக்கக்கூடிய தக் லைஃப் படத்துலேயே வந்து நடிகை த்ரிஷா வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரஜினிகாந்த் நடிக்கக்கூடிய 171 அந்த திரைப்படத்துலேயும் வந்து இவர் நடிக்க உள்ளதா வந்து ஒரு செய்தி வந்திருக்கு. அது வந்து லோகேஷ் டைரக்ஷனில் வரக்கூடிய 171 அந்த படத்துலையும் இருக்காருன்னு சொல்கிறாங்க. தற்போது த்ரிஷா அஜித் நடிக்கக்கூடிய விடாமுயற்சி படத்துலையும் அவருக்கு ஜோடி நடிச்சிட்டு இருக்காரு. அவர் ஒரு ரவுண்ட் வந்துட்டு இருக்காரு. இப்போ இந்த 40 வயசுக்கு மேலே தான் வந்து அவருக்கு சினிமா வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. இப்போ வந்து பாலிவுட்ல இவர் நடிக்க இருக்கக்கூடிய விஷயம் தான் இணையத்தில் வைரலாக போயிட்டு இருக்கு. த்ரிஷாவுக்கு கடும் போட்டியாக இருக்கக்கூடிய நயன்தாரா அண்மையில் பாலிவுட்ல ஷாருக் கானோட இணைஞ்சு ஜவான் படத்தில் நடிச்சு அது 1000 கிளப்ல வந்து இணைஞ்சிருக்கு. ஸோ இப்போ தமிழில் வந்து நடிகை நயன்தாராவுக்கு பெரிய அளவுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னாலுமே அந்த பாலிவுட்ல 1-2 படங்கள் நடித்து வந்து கல்லா தேத்திடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தாரு. ஸோ ஆனால் த்ரிஷா அங்கேயும் வந்து போட்டிக்கு வந்திருக்காரு. ஸோ இந்த படத்தில் இவர் நடிக்க இருக்கக்கூடிய விஷயம் கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சுன்னு தான் சொல்லணும். மேலும் இந்த படத்தை வந்து விஷ்ணுவர்தன் டைரக்ட் பண்ண போறாரு. சல்மான் கான் நடிப்பில் கரண் ஜோகர் தயாரிக்க உள்ள பெரிய பட்ஜெட் படத்தில் வந்து நடிக்க போறார். சல்மான் கானுக்கு ஜோடியாக நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் நயன்தாரா ஷாருக் கானுக்கு, இன்னொரு பக்கம் சல்மான் கானுக்கு த்ரிஷா அப்படின்ற மாதிரியான ஒரு சீன். ஸோ சல்மான் கான் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ண போறாருன்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி வந்து அக்ஷய்குமார் கூட ஹிந்தியில் அந்த படத்தில் வந்து நடிச்சாரு. அந்த படத்தில் ஒரு சின்ன உள்ளாடை போட்டுட்டு தான் வந்து நடிச்சிருப்பாரு த்ரிஷா. ஒரு பாடல் காட்சியில் அவர் ஒரு சூப்பரான கவர்ச்சி வந்திருக்கும். ஸோ கணக்கச்சிதமாக பாலிவுட்ல யூஸ் பண்ணுவாங்க நடிகை த்ரிஷா அப்படின்றது என்னுடைய கருத்து. ஆல்ரெடி ஒரு வாட்டி பாலிவுட் படங்களை நடித்து தன்னுடைய கவர்ச்சியின் மூலமாக அவங்கள வந்து மயக்க தவறிய இவர் இதுக்கப்புறம் சல்மான் கான் கூட கசமோசா காட்சிகளை நடித்து பாலிவுட்ல ஒரு ரவுண்ட் வருவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ எது எப்படியோ த்ரிஷா மாமியை வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியை வந்து என்ஜாய் பண்ண மாதிரி பாலிவுட்லேயும் நிறைய பேர் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க திரையில பார்த்து அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். பாலிவுட்டில் தெறிக்க விடக்கூடிய அளவுக்கு கவர்ச்சி காட்டினா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் அண்ட் Telegram சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் 70mm 2.0 channel அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து ஃபேண்டசி ஸ்டோரிஸ் ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய மனைவியின் ஆசை அப்படின்ற பல ஃபேண்டசி ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து அதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.